கோவில்பட்டியில் இளைஞர் எழுச்சி தின மாரத்தான் போட்டி திரளான பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு.
சுவாமி விவேகானந்தர் நூற்று அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா மற்றும் தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு கோவில்பட்டி எஸ் எஸ் டி எம் கல்லூரி சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இளைஞர் எழுச்சி தின மராத்தான் போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பு தொடங்கிய மராத்தான் போட்டியை கோவில்பட்டி டிஎஸ்பி ஜெகநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பு தொடங்கி கோவில்பட்டி எஸ் எஸ் டி எம் கல்லூரியில் நிறைவு பெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள் பிரிவில் தூத்துக்குடி காமராஜ் கல்லூரி மாணவர் பவித்ரன், பெண்கள் பிரிவில் கோவில்பட்டி ஹரிதா பள்ளி நான்காம் வகுப்பு மாணவி முத்தரசி முதலிடம் பெற்றனர். பெண்கள் பிரிவில் முதல் ஐந்து இடங்களை ஹரிதா பள்ளி மாணவிகள் தான் பிடித்தது குறிப்பிடத்தக்கது. பின்னர் எஸ் எஸ் டி எம் கல்லூரி வளாகத்தில் வைத்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி செயலாளர் கண்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கினார். இதில் கல்லூரி முதல்வர் செல்வராஜ் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அமௌண்ட். இரண்டாவது பரிசு பரிதா ஸ்கூல். இரண்டாம் பரிசு கே அபினேஸ்வரி.
பழனியில் நகர தலைமை தமிழக வெற்றி கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தனியார் மஹாலில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு பழனி நகர தமிழக வெற்றிக் கழகம் தலைமையின் சார்பாக கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி நகர தலைவர் விஜய், சிவா, பாலமுருகன், விஜய், அன்பர் ஆகியோர் தலைமையில் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. பொங்கலோ பொங்கல் என்று சொல்லும் போதே மக்கள் மனங்களில் மகிழ்ச்சி பொங்குகிறது. தமிழர் தம் ஊனோடு உயிரோடு உணர்வோடு கலந்த விழாவாக தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஆயிரத்து ஐநூறு நபர்களுக்கு ஒரு கிலோ அரிசி, முழு கரும்பு, பாசிப்பருப்பு, வெல்லம், முந்திரி, ஏலக்காய் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பழனி நகர ஒன்றிய இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி, மகளிரணி மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
இருக்கிறது ஒரு இரநூறு பேர் இருக்குது. அம்மா, பொறுங்கா. ஓ, சரிங்களா? அதனால அமைதியா இருங்க, அப்படியே வாங்க. சரிங்களா? உட்காருங்க, உட்காருங்க. நாங்களே அங்க ஒரு உட்காருங்க. பொங்கலை கொண்டாடுவோம். எல்லோருக்கும் பரிசு உண்டு. எல்லோரும் அமைதியாக இருக்க.
விருத்தாச்சலத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் doctor Ambedkar S C S T தொழிலாளர் நலசங்கம் சார்பில் டிராவல் பேக் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் doctor Ambedkar S C S T தொழிலாளர் நலசங்கம் மற்றும் தொழிலாளர் குறை தீர்ப்பு நலம் மீட்புக் குழு சார்பாக கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பணிமனை ஒன்று இரண்டில் கிளை மேலாளர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து புத்தாடை கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு நினைவு பரிசாக மாநில பொதுச் செயலாளர் கே எஸ் ரவி தலைமையில் டிராவல் பேக் வழங்கப்பட்டது. மாநில பொருளாளர் ஜெய்சங்கர், பரிசோதக பிரிவு மாநில தலைவர் சின்னசாமி, பாதுகாவல் பிரிவு மற்றும் தகவல் பரிமாற்றம் மாநில தலைவர் கல்யாணகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தலைமை நிலைய செயலாளர் சங்கர், மண்டல பொருளாளர் பாலகுமார், மண்டல அமைப்பு செயலாளர் பாபு, மண்டல துணை செயலாளர் அருணாச்சலம், அம்பேத்கர் பவுண்டேஷன் கலாமணி, பணிமனை ஒன்று செயலாளர் ராமு, பணிமனை இரண்டு தலைவர் அந்தோணிராஜ், பணிமனை செயலாளர் சேகர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கருணாகரன், மணிகண்டன் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் doctor Ambedkar S C S T தொழிலாளர் நலசங்கம் மற்றும் தொழிலாளர் குறை தீர்ப்பு நலம் மீட்புக்குழு நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மாநில தேர்தல் அங்கீகாரம். கடலூர் மைய மாவட்டம் சார்பில் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம்.
எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் தலித் சமூகத்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக அங்கீகாரம் கொடுத்து பானை சின்னம் அறிவித்துள்ளது. முப்பத்தி ஐந்து ஆண்டுகால உழைப்பிற்கும் ஒரு தலித் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதையொட்டி கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் கடைவீதி நான்கு முனை சந்திப்பில் இருந்து கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பானையை தலையில் சுமந்து பேரணியாக வந்து பாலக்கரையில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகளை வழங்கினர். இதில் மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், விருத்தாச்சலம் நகர செயலாளர் மணலூர் முருகன், ஒன்றிய செயலாளர்கள் திருஞானம், சுப்புஜோதி, ஒன்றிய பொருளாளர் எழில்வான், சிறப்பு மாவட்ட அமைப்பாளர் தன்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் கவியரசு, மணவாளநல்லூர் சங்கர், தொகுதி துணை செயலாளர் சத்தியவாடி பாஸ்கர், விருத்தாச்சலம் நகர துணை செயலாளர் வீரமணி, ராஜேந்திரப்பட்டினம் விஜயகுமார், ஒன்றிய நிர்வாகிகள் ஐயாதுரை, பெரம்பலூர் துரைமுருகன், தொரவலூர் அருள் சுகன், மணிகண்டன், கண்ணன், சசிகுமார், பழனிசாமி, சதீஷ், கர்ணா, ரமணா, சிறுத்தை ராகுல் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டையில் முத்தமிழ் சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மழைக்கூண்டு திடலில் உளுந்தூர்பேட்டை முத்தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் பொங்கல் வைத்து பொங்கல் திருவிழா கலை நிகழ்ச்சி, கோலப்போட்டி, கவியரங்கம், பட்டிமன்றம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் முனைவர் அருணா தொல்காப்பியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். மேலும் பொங்கல் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர், வழக்கறிஞர் ராவணன், சொரடியா ராஜேந்திரன், மருத்துவர்கள் எழிலரசி, கார்த்திகேயன், அன்புமணி மற்றும் பட்டிமன்ற நடுவர் முனைவர் புனிதா பாண்டியராஜ், தமிழ்நாடு அரசு இயல் இசை நாடக உறுப்பினர் சத்யராஜ், நகரமன்ற உறுப்பினர்கள் மாலதி ராமலிங்கம், கலா சுந்தரமூர்த்தி, செல்வகுமாரி ரமேஷ் பாபு, குமரவேல் மற்றும் முத்தமிழ் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதே போல.
தலைவர் மற்றும் அருணா கல்வி குழுமத்தின் தலைவராக இருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா அருணா தொல்காப்பிய.
சுவாமி விவேகானந்தர் சிலைக்கு மரியாதை செலுத்திய ஐஜேகே மாவட்ட தலைவர்.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள தபோவனம் பகுதியில் அமைந்துள்ள சுவாமி விவேகானந்தர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு அவரது பிறந்த நாளையொட்டி இந்திய ஜனநாயக கட்சியின் விழுப்புரம் மத்திய மாவட்ட தலைவரும் பார்க்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் ஒரே தேசம் அறக்கட்டளை கௌரவ தலைவர் ஷர்மிளா செந்தில்குமார், இந்திய ஜனநாயக கட்சி விழுப்புரம் மத்திய மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் கார்த்திக், மணம்பூண்டி ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கிஷோர் ஆகியோர் இருந்தனர்.
திண்டிவனம் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளையில் சுவாமி ஸ்ரீ விவேகானந்தர் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி இளைஞர் தின நிகழ்ச்சி நடைபெற்றது.
திண்டிவனம் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளையில் சுவாமி ஸ்ரீ விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி இளைஞர் தின நிகழ்ச்சி ஸ்ரீமான் ராஜுல தேவிகா முன்னிலையில் அறக்கட்டளை அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய இளைஞர்கள் எவ்வாறு புத்துணர்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று சிறந்த கருத்துரைகளை சிறப்பு விருந்தினர்கள் அளித்தனர்.
சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா மாணவர்களுக்கு டாக்டர் ராமதாஸ் பொங்கல் வாழ்த்து கூறினார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கோனேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா மருத்துவர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளையின் அறங்காவலர் குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி தலைமையில் நடைபெற்றது. முதன்மை நிர்வாக அலுவலர் சிவக்குமார் அனைவரையும் வரவேற்றார். இதில் மருத்துவர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை அறங்காவலர் குழு உறுப்பினர் சிவபிரகாசம், சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் வீரமுத்து, சரஸ்வதி சட்டக்கல்லூரி முதல்வர் அசோக்குமார், சரஸ்வதி பொறியியல் கல்லூரி முதல்வர் ஜெயபிரகாஷ், பெற்றோர் ஆசிரியர் கழக ஒருங்கிணைப்பாளர் தண்டபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவிகளிடையே பொங்கல் வைத்து பொங்கல் கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பேசிய டாக்டர் ராமதாஸ், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல் தமிழன் தனக்கு பசி இருந்தாலும் பிறருக்கு உணவளித்து மகிழ்வான். அதுபோல சிறந்த பண்டிகை தைப்பொங்கல். தமிழர் திருநாள் விழா மாணவர்களாகிய உங்களுக்கு மட்டுமின்றி உங்களது பெற்றோர்கள் மற்றும் இவ்வுலகில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் என்று கூறி பொங்கலோ பொங்கல் என்று கூறினார்.
சொந்தக்காரர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே, எல்லாம் எங்க நாடு தான்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடனமர் அருள்மிகு தவ கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு மாணிக்க வாசகர் பெருமார் மாட வீதி வீதி உலா நடைபெற்றது.
உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் நாளை ஆருத்ரா தரிசன விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனமர் அருள்மிகு தழுவ கொழுந்தீஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத திருவாதிரை ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மாணிக்கவாசக பெருமாள் கைலாச வாத்தியங்கள் முழங்க விடையேறி மாட வீதி உலா வந்தார். பின்னர் கிராமங்களில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் திருவெண்பாவை பாடி இறைவனை வழிபட்டு சென்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் பாரம்பரிய உடையணிந்து பொங்கல் வைத்தனர். பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகளின் சிலம்பாட்டம், நாட்டுப்புற பாடல்களுக்கான நடனங்கள் மற்றும் உரியடித்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் செந்தில்குமார் பரிசு பொருட்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் ஆசிரியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாட்டம்.
தை திருநாள் பொங்கல் விழாவை முன்னிட்டு பல்வேறு அரசு அலுவலகங்கள் மற்றும் தனியார் அலுவலகங்களில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் டிவி நகரில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் நகரில் உள்ள முப்பத்தி இரண்டு அங்கன்வாடி மையங்களில் பணிபுரியும் பொறுப்பாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் இணைந்து குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மனோ சித்ரா தலைமையில் சமத்துவ பொங்கல் வைத்தனர். சமத்துவ பொங்கல் விழாவில் அங்கன்வாடி பொறுப்பாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் அனைவருக்கும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், விக்னேஷ் சிங், மேற்பார்வையாளர் கஸ்தூரி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பெண்ணாடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி மகளிர் அணி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
பெண்ணாடம் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழ்மொழி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது பெண்ணாடம் பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்டோருக்கு புத்தாடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி புது பானையில் சமத்துவ பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடினர். விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் நகர செயலாளர் கார்த்திகா, துணை செயலாளர் மாயாதேவி, நல்லூர் வடக்கு ஒன்றிய பொருளாளர் ராஜலட்சுமி மற்றும் திரளான மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் பலர் பங்கேற்று சமத்துவ பொங்கல் கொண்டாடினர்.
ஓகே, அப்படியே பின்னாடி போயிடுங்க, அப்படியே அந்தாண்ட போயிடுங்க. அப்படியே பாருங்க.